நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரியா யோகத்தை பற்றி இன்னைக்கு நம்ம மற்றும் ஒரு அற்புதமான ஒரு மிக சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கிரியா யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எத்தனையோ தியான முறைகள் இருக்கும். அத்தனை தியான முறைகளிலும் மிக சிறந்த இருக்கிறதுலே பெஸ்ட் சுப்பீரியர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு யோகக்கலை. இது வந்து யோகாசனம்னு சொல்லலை, யோகக்கலை. சரிங்களா? அதாவது மூச்சு பயிற்சி, அதுதாங்க இது மூச்சு பயிற்சி. சிம்பிளாக சொன்னால் மூச்சு பயிற்சி. நம்மளுடைய மூச்சு பயிற்சி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சுவாசத்தை வந்து வெளியில இருந்து இந்த சுவாசத்தை, இந்த மூச்சு காற்றை வந்து நம்ம சுவாசிச்சு அந்த காற்றை வந்து நம்ம உடம்புல இருக்க அனைத்து மசில் தசைகளுக்கும் அனைத்து உறுப்புகளுக்கும் அந்த பிராணன், அந்த சுவாசம் காற்று இருக்குல்ல, அந்த பிராணனை வந்து நம்ம எல்லா மசிலுக்கும் செலுத்தி எல்லா இடங்களிலும் செலுத்தி அதை வந்து ஒரு சில நிமிடங்கள்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் இருக்கவங்களுக்கு பொதுவாக வந்து நிமிடங்கள் வந்து பெரிய பெரிய யோகிகள் இவங்களுக்கெல்லாம் அது சாத்தியமாகும். சாதாரண மனிதர்களுக்கு வந்து சில வினாடிகள்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோ நேரம் வந்து அந்த சுவாசத்தை வந்து அந்த காற்று பிராணனை வந்து உடம்புக்குள்ளே செலுத்தி எல்லா இடங்களுக்கும் சீராக பரவ செய்து அதை உள்ளே நிறுத்தி திருப்பி அதை வந்து வெளியில் கொண்டு வர்றோம். சரிங்களா? இதுதான் வந்து பிராணன், இந்த பிராண சக்தி. இது பண்ணுற போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பண்ணுறதுனால நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துது. ரத்தத்தை சுத்தப்படுத்துது. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்திட்டோம், அந்த காற்றை வந்து பிராணனை வந்து நம்ம ரத்தத்துல செலுத்தி ரத்தத்தை சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம உடல் மனம் எல்லாமே வந்து சுத்தமாயிடும். முதுகுத்தண்டு ஒரு ஃப்ரெஷ் ஆகிடும், மூளை வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். நம்ம முதுகுத்தண்டு மூளையும் வந்து நம்ம மனித உடலுக்கு வந்து மிக ஒரு அற்புதமான ஒரு படைப்பில் வந்து மிக முக்கியமான அங்கம் வகிக்குது. இந்த கெட்ட ரத்தத்தை தான் வந்து சுத்தப்படுத்தி நல்ல ரத்தமாக மாற்றிவிடும். இதுதான் இந்த பிராணன், இந்த மூச்சு பயிற்சி, சுவாச பயிற்சி. இந்த பயிற்சி வந்து பல காலங்களாக, அதாவது இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த இதுல இருந்து இது எப்படி இருந்திருக்குது அப்படின்னா, இந்த யோகக்கலை இது வந்து இந்த இந்த பிராணன், இந்த மூச்சு பயிற்சி இதுதான். இது வந்து எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி சொல்கிறது, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். பாபாஜி இருக்கார் பார்த்தீங்களா, Maha Avathar பாபாஜி. இந்த பாபாஜிட்ட இருந்து நம்ம நார்மலான வாழ்க்கைக்கு வரும்போது இந்த பாபாஜியிடம் இருந்து வந்து அப்படியே படிப்படியாக சில குருக்களுக்கெல்லாம் மாறி மாறி வந்திருக்கு இந்த பயிற்சி முறை. பாபாஜி தான் நமக்கு வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. இந்த பாபாஜி இருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த பாபாஜி வந்து எப்படி அவருக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சில அது இந்த பாபாஜியோட வாழ்க்கைக்கு முன்னால், புரியுதுங்களா, பாபாஜியோட வாழ்க்கைக்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த யோகக்கலை வந்து கிருஷ்ணர், நம்ம வணங்குறோம் பார்த்தீங்களா கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணர் வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் அவங்களாம் அந்த காலத்துல இருந்து வாழ்ந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து அர்ஜுனனுக்கு வந்து இந்த யோகக்கலையை வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த மூச்சு பயிற்சி, பிராணன் பயிற்சி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், இதெல்லாம் செஞ்சால் நம்ம உடல் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கலாம், நம்ம நினைக்கக்கூடியதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பயிற்சி. ஸோ இதை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. கிரு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து இந்த பயிற்சி வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதற்கப்புறமா வந்து இந்த பதஞ்சலி, இந்த இயேசு கிறிஸ்து இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, ஸோ இந்த மாதிரி ஒரு சில கபீர்தாஸ் அப்படி, அதாவது பாருங்க, இயேசுநாதர் வந்து கிறிஸ்டின்னு, கபீர் வந்து முஸ்லீமு, பதஞ்சலி வந்து இந்து. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில மக்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் வேறு வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த கலையை வந்து கற்றுக்கிட்டு அப்படியே இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறமா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பெரிய ஆட்களிடம் மட்டுமே இருந்திருக்கு. இந்த மாதிரி சில ஆட்கள் இருந்துட்டு சில இதை எப்படி கொடுக்கறது, அந்த என்ன சொல்றது, உங்களுக்கு நமக்கு புரிகிற மாதிரி தான் பேசணும், நம்மளாட்டுக்கு பேசக்கூடாது இல்லையா? இந்த கிறிஸ்து இந்த மாதிரி பெரிய யோகிகள்லாம் இருக்காங்களே, ஸோ இவங்க கிட்ட தான் இருந்திருக்கு இந்த ரகசியத்தை வந்து வெளியில சொல்லாமே அப்படியே இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்படியே போய்கிட்டே இருந்திருக்கு. பாபாஜி, இவன் இந்த இயேசுநாதர், பதஞ்சலி இவங்கெல்லாம் வந்து இதை கற்றுக்கிட்டு அப்படியே இருந்திருக்கிறாங்க. இவங்க கற்றுக்கிட்டு இருந்த இந்த விஷயத்தை வந்து இவங்க எப்படியாவது சரி இதை வந்து மனிதர்களிடத்துல வந்து சேர்க்கணும், சரிங்களா, இந்த நூற்றாண்டுக்கு வந்து இதை கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குற போது இந்த நம்ம பாபாஜி இருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த பாபாஜிக்கு தான் அது வந்து தெரிய வச்சிருக்கிறாங்க. இந்த பாபாஜிக்கு தெரிய வச்ச இந்த விஷயத்தை வந்து பாபாஜி வந்து அவருடைய ஒரு சீடர், ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு சீடருக்கு வந்து அந்த கலையை வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய பேர் வந்து லஹரி மகாசாய் அப்படிங்கிறது அவருடைய பேர். இவர் தான் பாபாஜிக்கு அடுத்து பாபாஜியோட சீடராக இருந்து வந்து இந்த கலையை வந்து கற்றுருக்கிறாரு. அவர் வந்து அடுத்து யுக்தேஸ்வர் கிரி அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறாரு இந்த கலையை. சரிங்களா? இந்த கலை இப்படி வர்ற பொழுதுதான் இந்த கலை இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமிருந்து ஒவ்வொரு மாறி மாறி வருது பார்த்தீங்களா? இந்த கலையை அதற்கப்புறமா வந்து பரமஹம்ச Yogananther அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இப்படி கற்றுக் கொடுத்த இந்த கலையை வந்து இந்த பரமஹம்ச Yogananther அப்படிங்கிறவர் வந்து வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் இதை சேர்க்கறதுக்கு பாபாஜியோட ஆசீர்வாதம் கிடைச்சி அவர் வந்து இந்த கலையை வந்து வெளியில கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு. அங்கே இந்த கலை வந்து அப்படியே ஒவ்வொரு இடங்களுக்கா அப்படியே சைலண்டாக பரவிக்கிட்டே இருந்திருக்குது. இந்த கலையோட பேர் இப்போ அந்த இந்த இந்த பிராணன் இந்த மூச்சு பயிற்சி கலை இருக்குங்களா, இது போய்கிட்டே இருக்கும்போது இதற்கு வந்து ஒரு நல்ல பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கிரியா யோகம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் இருந்த காலத்துல தான் இந்த கிரியா யோகம் வந்து பெயர் வைக்கப்பட்டிருக்குது. இந்த யோக கலைங்கிறது வந்து நம்மளுடைய இந்த புருவ மத்தி, அதாவது ரெண்டு கண்களுக்கு புருவங்களுக்கு நடுவுல நெற்றி பொட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து உங்களுடைய அந்த திங்கிங், அதாவது நினைக்கக்கூடிய அந்த பார்வையை வந்து நிலை நிறுத்தி, புருவங்களுக்கு நடுவுல இந்த நிலை நிறுத்தி நம்ம சுவாச பயிற்சியை உள்ளே இழுத்து அதை வந்து வெளியில விடும்போது நம்ம உடம்பு வந்து எல்லா சக்திகளையும் கட்டுப்படுத்தி நம்ம உடம்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக மாற்றுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம என்ன சொல்றது, அடுத்தபடியாக இந்த கிரியா யோகத்தை வந்து உயிர் சக்தி கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உயிர் ஓட்டத்தை வந்து கட்டுப்படுத்தி உயிர் சக்தியை வந்து கட்டுப்படுத்தி வைக்கக்கூடியது. நம்ம சாதாரணமாக வந்து உயிர் சக்தி வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லி தான் அந்த யுக்தேஸ்வர் கிரின்னு சொல்லி பார்த்தீங்களா ஒருத்தர், அவர் வந்து இது வந்து மனிதர்களுக்கு வந்து நம்மளுடைய வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கருவி அப்படின்னு வந்து அவர் வந்து நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இதை உலக அளவுல வந்து இது ஒரு ஒப்பற்ற ஒரு, எங்கேயுமே என்னைக்குமே இது வந்து ஒரு இதுக்கு ஒரு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இதுக்கு வந்து அழிவே கிடையாது. நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய முதுகுத்தண்டுல வந்து இருக்கக்கூடிய எல்லா சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய, அதாவது எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு அற்புதமானது.
இந்த இது வந்து அந்த ஆக்டிவேட் ஆகும் பொழுது அது எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை நிமிடம். இந்த அரை நிமிடம் வந்து நம்ம உடம்புல வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த அரை ஒரு முப்பது நிமிடம் ஆக்டிவேட் ஆகக்கூடியது வருடக்கணக்கில் வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தாங்க இந்த கிரியா யோக பயிற்சி. இந்த பயிற்சியை வந்து மூச்சு பயிற்சி, பிராணன் மூச்சு பயிற்சி வந்து நம்ம எல்லாம் கற்றுக்கிட்டோம்னா நாமும் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நம்ம சொல்றதெல்லாம் நடக்கும், நம்மளுடைய லைஃப் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னா இந்த பிராணன் மூச்சு பயிற்சி வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு அற்புதமான கலை. என்னென்னமோ பழகுறோம், என்னென்னமோ படிக்கிறோம், இதை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை வாய்ப்பு. என்னைக்கும் வந்து இளமையாக ஒரு முதுமை இல்லாமல் வாழ்க்கை, ஒரு ரொம்ப சோர்வு இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பிராணன் பயிற்சியோட ஒரு முக்கியத்துவம். இது வந்து ஒரு யோக கலை, யோகம் அப்படின்னு சொல்லி இந்த கிரியா யோகத்தை வந்து நம்ம வந்து படிக்கிறது வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து தவற விடாதீங்க. மீண்டும் வந்து நம்ம அடுத்த ஒரு நல்ல பதிவில் இதை பற்றி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். நன்றி நண்பர்களே, வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.